தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அண்ணன் சோழன் மு களஞ்சியம் அவர்கள் இன்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மேடையில் பார்க்க முடிந்தது. ஸோ நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற நபர் தான் அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள். ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கிற காரணத்தால் அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள் கலந்து கொண்டிருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சால்வை அணிவித்து அவர் வந்து வரவேற்றார் அப்படிங்கிறதுமே பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்னுமே பல நபர்களுமே அந்த மேடையில் இருந்தார்கள். குறிப்பாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக வந்திருந்தார்கள், கொங்கு மாநில கட்சி சார்பாக வந்திருந்தார்கள், அதே போல பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக வந்திருந்தார்கள், எண்ணற்ற கட்சியில் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இந்த நிகழ்வுல கலந்து கொள்ளாத இரண்டு கட்சிகள் எது பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும். அதே போல அதிமுக அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணியில் இருந்த நபர்கள், அவர்களுமே இந்த நிகழ்வுல பங்கு பெறவில்லை. ஸோ இது என்ன நிகழ்வு அப்படி பார்த்தோம் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞராக இருக்கின்ற ஐயா பாலு அவர்கள் தனிப்பட்ட முறையில் சந்திச்சு ஒரு நிகழ்வுக்கு வரவேற்றிருப்பார். அது இந்த நிகழ்வு தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போராட்டத்தை முன்வைத்து தான் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்குது. ஸோ இந்த நிகழ்வுல அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள் சிறப்பான உரை ஒன்று ஆற்றியிருப்பார். இதில் தெளிவாக சில விஷயத்தை பேசியிருப்பாரு. நாம கேட்பது சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்லை, சாதிவாரி சர்வே எடுத்துக் கொடுங்கள் அப்படிங்கிற அந்த பதாகை அப்படிங்கிறது அமைந்திருக்கும். இரண்டிற்குமான வேறுபாடு அப்படிங்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொன்னால் தான் நீங்க வந்து மத்திய அரசை கை காமிக்கிறீர்கள். ஆனால் சாதிவாரி சர்வே அப்படிங்கிறது 2008ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட சட்டத்தின்படி மாநில அரசு எடுக்கலாம் அப்படிங்கிறத விரிவாக எடுத்து பேசி இன்றைய தினம் வந்து மிகப்பெரிய ஆரவாரத்தோடு கரகோஷங்களை வந்து பெற்றார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த நபர்கள் அனைவருமே வந்து இதை வந்து வரவேற்றார்கள் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ நான் மு களஞ்சியம் அவருடைய இந்த பேச்சை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மேடையில் இருந்த நபர்களுமே வந்து ரசித்து பார்த்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஐயா அன்புமணி ராமதாஸ் உட்பட அனைவரும் வியந்து பார்த்த ஒரு பேச்சாக நான் மு களஞ்சியம் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அமைந்திருந்தது. பல நிகழ்வுகளின் காரணமாக நான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் போக முடியாத ஒரு சூழலால் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது அந்த மேடையிலும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதிமுக போன்ற கூட்டணி கட்சியுமே வந்து வர மறுத்த சூழல்ல அண்ணன் மு களஞ்சியம் அவருடைய அந்த வருகை அப்படிங்கிறது பெரிதளவான ஒரு வரவேற்பை வந்து அந்த மக்களுக்கு மத்தியில் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஒரு இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.